Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய நல்ல காரஞ்சாரமான கலர்ஃபுல்லான தண்ணி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது போல் தண்ணி சட்னினாலே இட்லியை தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. நல்ல இந்த சாஃப்டான இட்லியை இது போல் சட்னி கூட நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா டிப் பண்ணி சாப்பிடும் போது எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னு நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கு பத்து நிமிஷமே அதிகம்தாங்க. வாங்க ரொம்ப குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஐந்தாறு காய்ந்த மிளகாயை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குயிக்காக நமக்கு ஊறி வந்துடும். இது போல் நம்ம மிளகாயை ஊற வச்சு அரைக்கும் போது நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்ல மைய அரைப்படுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்துக்கு நாலு பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளிகள் நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கூடவே ஆறு ஏழு பல்லு பூண்டுகளை தோல் நீக்கி சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஊற வைத்த காய்ந்த மிளகாயை இது கூட சேர்த்துக்கலாங்க. மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மைய கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்க, நல்லா நமக்கு அந்த மிளகாயெல்லாம் இருக்கிற இடமே தெரியல. நல்லா சூப்பராக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்குது. இது இருக்கட்டும். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அது பொரிந்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு காய்ந்த மிளகாயை இது போல் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த இந்த பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, காய்ந்த மிளகாய் எல்லாத்தையுமே. அதனால் இந்த பச்சை வாசனை போகும் வரை நம்ம நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு வந்திருக்குது. இப்போ இந்த பக்குவத்தில் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நல்லா ரெண்டு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாக இருக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு மூணு கிளாஸ் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதனால் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு கரண்டி இட்லி மாவு இது கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னிக்கு ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னியோட ஸ்பெஷலே இதுதாங்க. அதே போல் நீங்கள் இட்லி மாவு சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இட்லி மாவு சேர்க்கும் போது கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பவுலில் இட்லி மாவு சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் ஒரு கொதி வந்த பிறகு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே அதிகம்தாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த சட்னியை அப்படியே நம்ம இது போல் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூடான இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட இந்த சட்னியை நம்ம இது போல் சேர்த்துக்கலாம். இது போல் தண்ணி சட்னினாலே கம்மியாக சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. இந்த இட்லி முழுவதுமே இந்த சட்னியை நல்லா ஊற்றிட்டு இது போல் இட்லியை நல்லா சாஃப்டான இட்லி இது போல் உடச்சி விட்டுட்டு நல்லா இந்த சட்னியில் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா டிப் பண்ணி இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா ரியலி எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னு நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய சட்னி வெரைட்டிஸ், குழம்பு வெரைட்டிஸ், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், முக்கியமாக இந்த சம்மருக்கு இதமான ஐஸ்கிரீம்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் வகைகள் எல்லாமே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன். என்னோடய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டதை செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.